ஆராய்ந்து அறிந்து அறிய போறோம். நம்ம அனுதினமும் இந்த நாள்ல நான் வேதத்தை வாசித்தேன்னு உள்ளவங்க கை தூக்குங்க. வெளியா பாடுங்க. பாவி என்றென்னை அவர் தள்ளவே மாட்டார், ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே. பாவி என்றென்னை அவர் தள்ளவே மாட்டார், ஆவலாய் உன்னை இயேசு அழைக்கிறாரே. அவர் பாவின்னு ஒருத்தர் என்ன செய்ய மாட்டார், இயேசப்பா தள்ளவே மாட்டார். ஆவலாய் அழைக்கிறார். அந்நிதினமும் டீ குடிக்க மறந்தாலும் வேதம் வாசிக்க மறக்காதுங்க. ஆமென், அல்லேலூயா. எல்லாருக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செய்திருவோம். ஆனா நம்ம நரகத்துக்கு போக கூடாது. உட்கார்ந்து இருக்கிற ஒருவர் கூட என்ன செய்ய நரகத்துக்கு போகக்கூடாது. நான் தொண்ணூற்றி நாலுல மரண படுக்கையை தேவன் எனக்கு கொடுத்தார். அந்த மரண படுக்கையில அந்த இடுக்கமான வாசொலி பிரவேசிக்க பறந்து போக வைத்தார். இந்த பெரிய உடம்புனால் அல்ல, தேவ தூதர்களுடைய சாயல்னு வேதம் சொல்லு. தேவ தூதர்களை போல அந்த பறந்து போய் அந்த இடுக்கமான வாசல் இடது சைடு தான் அந்த அக்கினி கடல் இருக்கிறது. அக்கினி கந்தகமும் அங்க பயங்கரமா எரிந்து கொண்டு இருக்கும். நீங்க பாவம் செய்தா உங்களுடைய ஆத்துமா அக்கினி கடல்ல. நீங்க பாவம் செய்யாதபடி பரிசுத்தமாய் வாழ்ந்தா அப்படியே நித்திய ராஜ்யத்துல இளைப்பாறுகிற இடத்துல போய் சேர முடியும். அல்லேலூயா. பரதேசியில நீங்களும் நான் என்ன செய்ய போய் சேர முடியும். ஆமென், அல்லேலூயா. நம்ம அழகா பாடுவோம், கைவேலை இல்லாத ஒரு வீடை அவர் என்ன செய்யாரு, கட்டி கொண்டு. ஆமென். அந்த கைவேலை இல்லா கைவேலை இல்லாத வீடை கட்டுகிற அந்த வீடை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தையே திரும்பி பார்க்க மாட்டீங்க. ஆமென். எப்ப அந்த நாள் வரும் அதுதான் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கும். அல்லேலூயா. நான் கூட கடந்து வந்த ஒரு சில உபத்திரவம், போராட்டம், அந்த ஒரு சில பாத நிந்த அவமான நெருக்கமான சூழ்நிலையில வந்த போதும் நான் அந்த இடத்துக்கு போகணுமே, ஒரு என்னை கூட்டி கொண்டு போய் காட்டி தந்துட்டாரு. மறுபடி அந்த இடத்தை நான் போகணுமே, அதற்காக தான் அதை பொறுமையோட சகித்து இந்த நாள் வரை என்னை ஜீவனோட வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த வேளையில தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார். யாருக்காக படைத்தார்? யாருக்காக ஏசப்பா இதெல்லாம் படைத்தார்? வேதம் சொல்லுது, முதலாவது கர்த்தருடைய ராஜ்யத்தின் நீதியையும் தேடுங்கள்.
கூட இல்லையா? இங்க வேதம் சொல்லு, கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார். அடுத்த வார்த்தை பாருங்க, கொஞ்சம் வெயிட்டா வரும். ஆமென். தீங்கு நாளுக்கு தன் துன்மார்க்கனையும் இல்லையா? சகலத்தின் கர்த்தர் தனக்கென்று என்ன செய்தார்? நமக்கென்று படைத்தார். அடுத்தது பாருங்க, தீங்கு நாளுக்காக துன்மார்க்கனையும் உண்டாக்கினார். அப்ப இந்த தீங்கு நாட்களுக்காக அந்த துன்மார்க்கனையும் தேவன் தான் என்ன செய்தார்? உண்டாக்கினார். ஆமென். அப்ப இந்த துன்மார்க்கன் இவ்வளவு தீங்கு செய்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு காலம் சோர்ந்து என்ன செய்யக்கூடாது, போகவே கூடாது. நமக்குள்ளாடி நம்ம கூட இருந்தவங்க நமக்கு என்ன செய்வாங்க? தீங்கு செய்யும்படி வருவாங்களா வரமாட்டாங்களா? வருவாங்க. ஐயோ, என் கூட இருந்தவங்க, என்ன உற்ற தோழி, உற்ற ஃப்ரெண்டு, அம்மே என்னுடைய சொந்த சித்தி, என்னுடைய மாமி, ஐயோ இவ்வளவு என் கூட தான் இருந்தாங்க, இவங்களா எனக்கு அப்படின்னு சொல்லி நீங்க வருத்தப்படவே கூடாது. அல்லேலூயா. வேதத்தை வாசிக்கிறவங்க யார் உங்க கூட இருக்கிறவங்க உங்களுக்கு இந்த வேத வசனத்தின்படி தீங்கு செய்கிறவர்களாய் மாறினாலும் வருத்தப்படவே மாட்டீங்க. வேதத்தை வாசிக்காதவங்க யார் உங்களுக்கு தீங்கு செய்தாலும் நீங்க என்ன செய்வீங்க? புலம்பி அழுதுட்டே இருப்பீங்க, புலம்புவீங்க. எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, இந்த துரோகம் இப்படி செய்துட்டாங்க, இது வீடு கொள்ளாமா, நல்லா இருக்குமா, அப்படி எல்லாம் சொல்லி என்ன செய்வாங்க? புலம்ப ஆரம்பிப்போம். நம்ம புலம்ப வேண்டியது ஒரே ஒரு ஆளு, இயேசுவிடத்துல மட்டும் இல்லையா? அவர்கிட்ட புலம்பும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை, வெற்றி என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். ஆமென். மனுஷிடத்துல புலம்பிட்டு பிரயோஜனமே இல்ல. தீங்கு நாளுக்காக தான் துன்மார்க்கனையும் கர்த்தர் என்ன செய்திருக்காரு? உண்டாக்கி இருக்கிறார். இல்லையா? அந்த தீங்கு நாள் வந்த உடனே நம்ம இயேசுவை விட்டு பின்மாறக்கூடாது. அந்த தீங்கு நாள் வந்தாலும் இயேசுவை மட்டும்தான் அண்டிக் கொள்ளணும். ஆமென். நம்ம ஜெயிக்கிற கூட்டம். ஆமென். அடுத்த வசனம் பாருங்க. மேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு கையோடே கை கோர்த்தாலும் அவன் தண்டனைக்கு. மேட்டிமை உள்ளவன், பெருமை உள்ளவன். வேதம் சொல்லுது, பெருமை உள்ளவனுக்கு தேவன். நீங்களும் நானும் பெருமை உள்ளவர்களா இருப்போம்னு சொன்னா ஜெபத்தை கேட்கவே இல்லையா? ஒரு லட்சம் ரூபாய்க்கு வஸ்திரத்தை கட்டிக்கிடலாம், ஆயிரம் வீடை கட்டி நம்ம வாடகை கொடுத்துக்கிடலாம், ஏக்கர் கணக்குல நிலத்தை வாங்கிடலாம், பிள்ளைகளை ஏதோ ஒரு பெரிய படிப்பு படிச்சிருக்கலாம். ஆனா நமக்குள்ளாடி பெருமை இருக்குன்னு சொன்னா எல்லாம் சீரும். எதை உண்டு பண்ணாலும் அது ஒரு பிரயோஜனமும் இல்ல. இல்லையா? அழகா பாடுவாங்க, ஆஹாஹா இது அதிசயந்தானே, ஓஹோஹோ இது உண்மையும் தானே, சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். கரங்களை தட்டி சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். அல்லேலூயா. இந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் தான் சாவை என்ன செய்தாரு சொல்லுங்களே? சாவை வென்றார். அவர்தான் நமக்கு ஜீவனா இருக்க. அல்லாத எந்த ஃப்ரெண்ட்ஷிப்பையும் நம்ம ஜீவனுக்கு ஜீவனாய் கை கோர்த்து வைத்திருப்போம் சொன்னா அது துன்மார்க்கமாய் மாறி போகும். ஆமென். அது நம்முடைய இருதயத்தை வியாகுலப்படுத்தியதா மாறி போகும். அது இயேசுவை விட்டு நம்மளும் நம்ம அந்த மனுஷனோடு அந்த துன்மார்க்க ஜனங்களோடு நீங்க ஐக்கியம் கொண்டு இருப்பீங்கன்னா, அந்த பொறாம உள்ள இருதயத்தோடு இருப்பீங்கன்னா இயேசுவோடு அண்டிக் கொள்ள முடியாது. இல்லையா? உலகத்தானா இராதபடி வேதம் சொல்லுதா சொல்லலையா? நீங்களும் உலகத்தானா இராதபடிக்கு நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டா இயேசுவை ஏற்றுக்கொண்டது போலயே இருக்கணும். ஆமென். இல்லையா? இல்லையா? ரோஜா பூ முள்ளுக்கு இடையில தான் விரியும் பாருங்க, அது பார்க்க அழகா தான் இருக்கும். ஆனா யாரு திருட போனாலும் ஒரு முள்ளாவது குத்தும். குத்துமா குத்தாதா? நீங்க உண்மையா அப்பாவுடைய பிள்ளையா இருப்பீங்கன்னா, அபிஷேகம் பண்ணப்பட்டு இருப்பீங்கன்னா, அவருடைய பிள்ளையா இருந்து நீங்க ஜெபம் பண்ணி கொண்டிருப்பீங்கன்னா அது பார்க்க அழகாதான் இருக்கும். ஆனா உங்களை யாராவது கைவிட்ட வாராங்கன்னு சொன்னா மறைமுகமாக என்னென்ன அக்கிரமத்தை உண்டு பண்ணினாலும் அவர்களை குத்தும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளை கிழிக்க தேவன் ஒப்பு கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அதுதான். இந்த வேளையில நம்ம இன்னும் அடுத்த நேரம் இல்லாதனால சுருக்கமா போறோம். அடுத்து மூணாவது வசனம், கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாக்கப்ப நிவர்த்தியாக்கும். கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷன் தீமையை விட்டு விலகுவார். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் யாருக்குள்ளாடி இருக்கிறதோ அவங்க தீமையை விட்டு என்ன செய்வாங்க? விலகி போவாங்க. ஆமென். அப்ப யார் தீமை செய்யறாங்களோ அவங்களுக்குள்ளாடி கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்ல. அல்லேலூயா. அந்த தீமை செய்யறவங்களுக்குள்ளாடி தெய்வ பயம் இல்ல. இந்த நாள்ல தான் வேதம் சொல்லுது, இந்த கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷன் தீமை விட்டு விலகுவார்கள். நம் நீங்களும் நானும் கர்த்தருக்கு பயப்படுகிறவங்களா இருக்கணும். ஆமென். சங்கீதம் ஒண்ணாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, துன்மார்க்கனுடைய ஆலோசனையில், பாவியுடைய வழியில், பரியாசக்காரன் உட்காரும் இடத்தில், வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்ப நீங்களும் நானும் ஒரு பாக்கியவான் பாக்கியவதியா இருக்கணும். யாருக்கு முன்னால? ஏசப்பாவுக்கு முன்னால கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோட இருக்கிற அத்தனை தேவ பிள்ளைகளை பாக்கியவானா இருக்கணும், பாக்கியவதியா இருக்கணும். அல்லேலூயா. இந்த உலகம் உங்களை புகழுதுன்னு சொன்னா பரலோகம் உங்களை என்ன செய்யாது? புகழாது. அல்லேலூயா. ஒரு உங்களை புகழ்ந்து பேசுறாங்களா, அதுதான் வீழ்ச்சிக்கு அடையாளம் நினைச்சுக்கிடுங்க. ஆமென். யார் உங்களை புகழுகிறாங்களோ அதே நாவை கொண்டு உங்களை நோகடிக்கவும் செய்வாங்க. ஆமென். அத முதல் வசனம் சொல்லு, கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார், தீங்கு நாளுக்கு துன்மார்க்கனையும் உண்டாக்கினார். அல்லேலூயா. அந்த தீங்கு நேரம் வரும்போது பாருங்க, நம்ம கூட அன்பா இருந்தவங்க, நம்ம கூட ஒன்னாய் பழகுனவங்க, ஒரே பாத்திரத்துல சாப்பிட்டவங்க, என்ன வந்தாலும் கூட இருப்பேன்னு சொல்லியவங்க தான் நமக்கு தீங்காக மாறி போவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்கு அடையாள உதாரணம், இயேசுவ கூட தான் யூதாசன் என்ன செய்தான்? இருந்தா. இயேசுவ கூட தான் யூதாசன் இருந்தான். ஆனா யூதாசட்ட இயேசப்பா என்ன சொன்னார்னா, நீ செய்ய வேண்டியதை சீக்கிரம் செய் அப்படின்னு சொன்னார். நம்ம கூட யார் நமக்கு துரோகம் தீங்கு பண்ணினாலும் அவங்க செய்ய வேண்டியதை சீக்கிரம் செய்யட்டும். அல்லேலூயா. அத நீங்க என்ன சொல்ற, துக்கப்படவே கூடாது. நீங்க வேதத்தை வாசித்து உண்மையா ஜெபம் பண்ணி கொண்டிருப்பீங்கன்னா தீங்கு நாள் வரும்போது தேவனை துதிக்கிறவர்களாய் மாறுவீங்க. அல்லேலூயா. நம்ம அழகா பாடும், நெருக்கத்தின் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும் நேரத்திலும் கண்ணீரின் பாதையிலும் நம்மை காண்கின்ற தேவன் கைமூடியிருப்பதால் சந்தோஷமாயிருங்க. நம்மை காண்கின்ற தேவன் நம்மோடு இருப்பதால் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க. அல்லேலூயா. ஆலயத்துல வந்து சந்தோஷமா இருக்க மாட்டீங்க. வீட்டுல போய் சந்தோஷமா நிச்சயம் இருக்கே. வெளியே போனாலும் என்ன இல்லை, சந்தோஷம் இல்லை. அப்ப நீங்க எப்படிதான் ஆண்டவர் ராஜ்யத்தை பிரவேசிக்க போறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. எங்க வீட்டுக்குள்ள ஒரு சில ஆ ஹம் எல்லாம் நடக்கும் பாரு, எல்லா வீடுகளையும் உள்ளதுதான். ஆனா என் மோ என்ன சொல்லுவேன்னா, எல்லாம் இங்க இருந்தாலும் ஆனா அங்க போய் அவிய பின்பற்றுவோம், நம்மளால முடியல. அதை எல்லாத்தையும் நம்ம அந்த பக்கம் போட்டுறோம். போட்டுக்கிட்டு நான் இப்ப கர்த்தருடைய பாதத்துல இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு தான் முழு உள்ளத்தோடு அவரை தொழுது கொள்ளணும். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பந்தான் எப்படி ஏசப்பா வெளிப்படுவாருன்னா, தாய் மறந்தாலும் நீ மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் நீ வெறுப்பதில்லையே, என் தாய் மறந்தாலும் நீ மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் நீ வெறுப்பதில்லையே, தந்தை தாயிலும் மேலானவர், தாங்கி என்றும் என்னை சுமப்பவர், தந்தை தாயிலும் மேலானவர், தாங்கி என்றும் என்னை சுமப்பவர், தாய் மறந்தாலும் நீ மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் நீ வெறுப்பதில்லையே, என் தாய் மறந்தாலும் நீ மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் நீ வெறுப்பதில்லையே. அல்லேலூயா.
அல்லேலூயா.
யார் வெறுத்தாலும் இயேசு என்ன செய்ய மாட்டாரு? இருக்க மாட்டார். ஆமென், அல்லேலூயா. யார் மறந்தாலும் இயேசு என்ன செய்ய மாட்டார்? மறக்க மாட்டார். நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டு உண்டு, இந்த ஊழியத்தின் ஆரம்ப நாட்கள்ல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு ஒரு மகளை போல் நான் உன்னை வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வயித்துல ஒண்ணு பிறக்கையில என் பிள்ளை, என்னுடைய சகோதரி அப்படி எல்லாம் நிறைய பேர் சொன்னவங்க. நான் அப்ப நினைச்சேன், என்ன உலகம் கைவிட்டு, குடும்பம் கைவிட்டு, நான் ஜெபிக்க போகிற இடம், நான் ஊழியம் செய்கிற இடங்கள்ல எனக்கு த-, நிறைய அம்மாயை வச்சிருக்கு, அப்பாயை வச்சிருக்கு, சகோதரங்களை வச்சிருக்கு, சகோதரங்களை வச்சிருக்குன்னு எல்லாரும் ஒரு நாள் வந்தது. எனக்கு திருமணம் முடிஞ்சு வீடு இல்லாத ஒரு சிச்சுவேஷன் அரைஞ்சாங்க. அம்போ, அல்லேலூயா.
அல்லேலூயா. எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க. இந்நாள் வரைக்கும் கைவிடாத என்னை கரம் பிடித்து நடத்தி கொண்டிருக்கிற அந்த இயேசு மட்டும்தான். ஆமென். அல்லேலூயா. கஷ்டம் வந்தது, நெருக்கம் வந்தது, தங்க இடம் இல்ல, அப்படி அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எல்லாம் வந்துச்சு. எல்லா சூழ்நிலையிலும் இயேசு மட்டும்தான் கூட இருந்தார். ஆமென். அல்லேலூயா. இந்த இயேசு உங்க கூட இருந்து உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போறார். எப்ப அற்புதத்தை செய்வார்னா, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். கர்த்தருக்கு பயப்படுகிறதினால் மனுஷன் தீமையை விட்டு விலகுவார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் யாருக்குள்ளாடி இருக்கிறதோ அத்தனை பேர் என்ன செய்வாங்கன்னா தீமை விட்டு விலகுவார்கள். அல்லேலூயா. தீமை விட்டு விலகும் போதுதான் நீங்க தேவனால ஆசீர்வதிக்கப்பட முடியும். இல்லைன்னு சொன்னா இந்த உலகத்துல சுற்றி திரிகிற பொல்லாத ஆவிகள் உண்டு. அந்த பொல்லாத ஆவிகள் தான் ஆசீர்வாதத்தை குவியல் குவியலா கொடுக்கும். ஆனா நித்திய ராஜ்யத்துல போக முடியாது. அக்கினி கடலுக்கு நேரா என்ன செய்ய முடியும்? போக முடியும். ஆமென். இந்த உலகத்துல நம்ம பாடுகளை அனுபவித்தாலும் நெருக்கத்தை அனுபவித்தாலும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயப்படுகிற பயம் உங்களுக்குள்ளாடி உண்டாகணும். ஆமென். எனக்குள்ளாடி உங்களுக்குள்ளாடி அந்த தெய்வ பயம் உண்டானதா மட்டும்தான் அப்படியே நித்திய ராஜ்யத்துல நம்ம பிரவேசிக்க முடியும். அது அழகா சொல்லப்படுது. கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷன் தீமையை விட்டு விலகுவார்கள். அப்ப கர்த்தருக்கு பயப்படாதவங்க தீமையை விட்டு என்ன செய்ய மாட்டாங்க? விலக மாட்டாங்க. நீங்களும் நானும் இந்த நாள்ல இந்த வசனத்தை கொண்டு பரலோகத்தின் தேவன் நம்மளோட என்ன செய்துட்டாரு? பேசிட்டாரு. எத்தனை இரவுக்கு வேளையில கேட்டாலும் இந்த வசனம் உங்களுக்கு என்ன செய்யணும்? ஞாபகம் வரணும். பாவத்தை செய்யக்கூடாது. ஆமென். அழகா ஒரு யாரு ஒரு பாடினார். எப்படி பாடினார்னா, பாவத்தை தண்ணி போல் பருகி வந்தேன், கோபத்துக்காளாகி கெட்டழிந்தேன். பாவத்தை தண்ணி போல் பருகி வந்தேன், கோபத்துக்காளாகி கெட்டழிந்தேன். அல்லேலூயா. அந்த பாவத்தை தண்ணி போல பருகிற இந்த காலகட்டத்துல தான் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் ஆலயத்துக்கு போறோம். ஆனா எல்லாரும் கிறிஸ்தவங்களுக்குள்ள ஒரு அத்தாட்சி என்ன இல்ல இல்ல எல்லாரும் வேத புஸ்தகத்தை கரங்களை வைத்திருக்கிறாங்க. அந்த வேத வசனம் நம்முடைய இதயத்துக்குள்ளாடி பதிந்திருக்கணும். அப்பந்தான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளாடி உண்டா.
ஆமென். அல்லேலூயா.
கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளாடி. ஆலயத்துல போகும்போது முந்தைய காலகட்டங்கள்ல அந்த ஒரு குண்டூசி விழுந்தா கூட அந்த சவுண்ட் என்ன செய்யும், கேட்கும். இந்த நாள் ஆலயத்துல ஒரு தெய்வ பயம் இல்லாதபடி நிர்விசாரணமா அப்படி நீங்களும் நானும் கால் வைக்கவே கூடாது. ஒரு தெய்வ பயத்தோட இயேசு ஆலயத்துல வாசம் பண்ணுகிறார். அவர் சொல்லுகிறார், உங்களுடைய இருதயமே ஆலயம். ஆமென். நம்முடைய ஒவ்வொருத்தருடைய இருதயம்தான் ஆலயம். அப்ப அந்த ஆலயத்தை ஒருவன் கெடுத்தா அவனை தேவன் என்ன செய்வார்? கெடுப்பார். அப்படியே இருதயத்துல தேவன் தங்கி தாபரிக்கிற ஆலயமா இருக்கணும். ஆமென். அப்படியே ஜெபிக்கும்படி எழுந்து நிற்போமா? நேரம் ஆயிற்று. ஆமென். இந்த நேரத்துல இந்த வேத வசனத்தை நினைப்பூட்டி ஆமென். அப்பா, ஸ்தோத்திரம். கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று படைத்தார். தீங்கு நாளுக்கு துன்மார்க்கனை துன்மார்க்கனை உண்டாக்கினார். மனமேட்டிமை.